ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரேண்டம் டேஸில் எடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். கோல்டு shopping vlog-உம் அது கூடவே வீட்டில் மாவு இல்லாத நேரத்தில் எப்படி சூப்பராக பன் தோசை செய்யலாம் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம். Welcome to my channel Madurai Family Times. நான் உங்கள் தோழி உமா. இது லாஸ்ட் சாட்டர்டே அன்னைக்கு எடுத்திருந்த vlog தான். என்னுடைய பழைய பிரேஸ்லெட் உடஞ்சிருச்சு. ஸோ அதை போட்டுட்டு நியூ பிரேஸ்லெட் வாங்கலான்னு சொல்லி ஜோய் ஆலுக்காஸ் போயிருந்தோம். அன்றைக்கி ஜோய் ஆலுக்காஸில் வேஸ்டேஜுக்குமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அது மட்டும் ரீசன் இல்லை, எனக்கு என்னமோ எல்லா ஜுவல்ஸும் வந்து ஜோய் ஆலுக்காஸில் தான் செட் ஆகும். ஸோ அதனால தான் அங்கே போயிருந்தோம். நாங்கள் வந்து நகைக்கடை பக்கம் போயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு பிஃபோர் தான் நாங்கள் வீடு வாங்கியிருந்தோம். எல்லார மாதிரி தான் வீடுன்றது நம்ம ஒரு பட்ஜெட் போட்டால் அது நம்ம போட்ட பட்ஜெட்டை விட அதை தாண்டி தான் போகும். அந்த மாதிரி தான் எங்களுக்குமே நடந்தது. ஸோ வீட்டோட கமிட்மெண்ட் வந்து அதிகமானனால அதை முடித்து அதுலேருந்து வெளியில் வரவே ஒரு டூ இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. சொந்த வீடு வாங்குறதுங்கிறது நம்ம எல்லாருடைய கனவும் தான். நம்மக்கிட்ட வேறு நகை நட்டு வாங்குறது, அதுக்கப்புறம் சொத்து பத்து வாங்குறதை விட ஒரு சண்டு இடத்துல ஒரு சின்ன வீடாக நமக்குன்னு சொந்தமாக வாங்கணும்னு தான் எல்லாருமே நினைப்போம். அப்படி தான் நாங்கள் எதிர்பார்த்தபடி வீடு அமைஞ்சது. கொஞ்சம் பட்ஜெட்டுமே அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்களுமே இந்த வீடை வாங்கியிருந்தோம். வீடை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார்னு நம்ம பெரியவங்க என்ன சும்மாவா சொல்லி வச்சாங்க? இப்போல்லாம் அது கூட சேர்த்து ஸ்கூல் ஃபீஸையும் கட்டிப்பார்னு சேர்த்து தாங்க சொல்லணும். நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் போனதுமே நிறைய பிரேஸ்லெட் மாடல்ஸ் எல்லாம் எடுத்து காமிச்சிருந்தாங்க. குட்டீஸை கூட கூட்டிகிட்டு போயிருந்தனால அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக அவங்க கலரிங் புக்குமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்னமோ தெரியலை, ரொம்ப நேரமெல்லாம் இந்த வட்டம் டைம் எடுத்துக்கல. பார்த்ததுமே ஒரு பிரேஸ்லெட் ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு காப்பு மாடலுமே கூட பார்த்தேன். அதுலேயுமே ஒன்று செலக்ட் பண்ணி ரெண்டையுமே போட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து பிரேஸ்லெட் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பில் போட்டுடலான்னு சொல்லும்போது தான் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு டக்குன்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாரு. வேலண்டைன்ஸ் டே கிஃப்டாக சின்னதாக ஒரு ஆரம் ஏதாவது எடுத்துக்கோன்னு சொல்லியிருந்தார். சொன்னதுமே எனக்கு ஒரு பக்கம் வந்து ஷாக்காக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஆனாலும் கிடைச்ச வாய்ப்பை வந்து எப்போயும் மிஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கடையில் இருக்க நியூ மாடல் டிசைன்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வர சொல்லிவிட்டு ஒவ்வொன்றா போட்டு போட்டு பார்த்துருந்தேன். எனக்கு வந்து நான் பார்த்ததுலே ஆன்டிக் மாடல் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் அது நாங்கள் எதிர்பார்த்ததை விட கிராம் அதிகமாக இருந்ததுனா ஃபைனலாக ஒரு மூணு ஆரம் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஆரம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். நான் எடுத்திருந்த ஆரம் வந்து இருபத்தஞ்சு கிராமில் மாங்காய் டிசைனில் எடுத்திருந்தேன். பிரேஸ்லெட் வந்து ஒரு பவுனுக்கு எடுத்திருந்தேன். ரெண்டுமே சேர்த்து நாங்கள் போட்ட பட்ஜெட்டோட அமௌண்ட் கொஞ்சம் கூட வந்திருந்தனால ஹாரத்துக்கு பின்னாடி இருக்க வளையத்தை கழட்டிட்டு இப்போதைக்கு ரோப் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஹாரம் வந்து இருபத்தி ரெண்டு கிராமுக்குமே வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டு வருஷம் கழித்து இந்த இயர் ஸ்டார்டிங்லேயே சர்ப்ரைஸாக வந்து ஹாரம்லாம் வாங்கினது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. கோல்டு சேவிங்ஸ் எப்படியெல்லாம் பண்ணலாம்னு எனக்கு தெரிஞ்ச மூணு டிப்ஸை இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்மள நிறையா பேர் வந்து ஜுவல்லரி ஷாப்பில் நகைச்சீட்டு வந்து கேஷாக கட்டுவோம் இல்லையா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு மந்த்து வந்து நம்ம கட்டும்போது ஒரு கிராம் கோல்டோட ரேட் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஆறாயிரம் ரூபாய் இருக்குன்னே வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு மந்த் வந்து நம்ம ஒரு கிராமுக்குரிய அமௌண்ட் ஆறாயிரரூபா கட்டியிருப்போம். பட் அதே இது வந்து பன்னெண்டாவது மாதம் எடுக்கும்போது அன்னைக்கு கோல்டோட ரேட் வந்து ஒரு கிராம் பத்தாயிரரூபாய் இருந்தால் நம்ம மேற்கொண்டு நாலாயிரரூபா கட்டி தான் அந்த ஒரு கிராம் நகையை கூட வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வந்து கேஷாக கட்டுறதுக்கு பதிலாக கடையில் வந்து கோல்டில் வரவு வச்சோம்னா அது நமக்கு நல்ல லாபமாக இருக்கும். ஏன்னா மாதம் மாதம் கோல்டோட ரேட் அதிகமாகுமே தவிர குறையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கேஷாக கட்டுறதோட கோல்டில் வர வச்சோம்னா நல்ல லாபமாக இருக்கும். செகண்ட் டிப் என்னென்னா, நம்ம எல்லாராலையும் நகைச்சீட்டு வந்து போட முடியாத ஒன்று. மாதம் மாதம் அமௌண்ட் கட்டுறதுன்றது சில பேருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதம் அமௌண்ட் இருக்கும், ஒரு மாதம் அமௌண்ட் இருக்காது. ஸோ நகைச்சீட்டு போட முடியாத டைமில் நம்ம என்ன பண்ணலைன்னா, எப்போவாவது நம்ம கையில் சேவிங்ஸ் ஒரு அமௌண்ட் வரும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் இந்த மாதம் நான் கையில் சேவிங்ஸாக வச்சுருக்கேன்னா அதுக்கு வந்து நான் எத்தனை கிராம் வருமோ அந்த அளவுக்கு கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சாறு கிராம் இதே மாதிரி காயின் சேரும்போது நம்ம அதை ஷாப்பில் கொடுத்துட்டு நமக்கு வேண்டிய நகையை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு நகை எடுக்க போகும்போது இந்த காயினை எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு நகை வாங்கினோம்னா அது நமக்கு நல்ல லாபமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் நான் வந்து மெயினாக ஃபாலோ பண்ணுறது என்னென்னா, என்கிட்ட வந்து இந்த மந்த்து வந்து ஒரு முப்பதாயிரரூபா கையில் இருக்குன்னு வச்சுக்கலாம். என்னால் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும்னு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்லா பிளான் பண்ணிக்குவேன். அடுத்த ஆறு மாதத்துக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியும்னு கான்ஃபிடெண்ட்டாக தெரிஞ்சால் நான் அடிக்கடி யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க ஜுவல்லை கொண்டு போய் பேங்க்கில் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் வச்சுட்டு டோட்டலாக வந்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு எத்தனை கிராம் ஜுவல் வாங்க முடியுமோ அத்தனை கிராம் வாங்கி வச்சுடுவேன். அடுத்த ஆறு மாதத்தில் பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்க தான் சான்ஸ் இருக்குது, குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் நமக்கு பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும் கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கும்போது. ஸோ அதுவுமே ரொம்பவே நமக்கு லாபமாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் தான் ஃபாலோ பண்ணி நான் வந்து கோல்டு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் அது எந்த டிப் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்குமே ஏதாவது புதுசாக டிப்ஸ் தெரிஞ்சால் அதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்குமே அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு எடுத்திருந்த விலாகு. அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு வந்து வீட்டில் மாவு இல்லை, குட்டீஸுமே சப்பாத்தி எல்லாம் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ சிம்பிளாகவும் இருக்கும், குயிக்காகவும் இருக்கும்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து பன் தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். மாவு இல்லாத நேரத்தில் கண்டிப்பாக இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒன்ஸ் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டில் மாவு எப்போ காலியாகும், பன் தோசை எப்போ செய்வீங்கன்னு காத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம கட் பண்ணி போட்டிருக்க வெங்காயம், கேரட், கடலைப்பருப்பெல்லாம் நம்ம சாப்பிடும்போது லேசாக கடிபடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இது இன்றைக்கி இந்த தோசை சுடுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு புளிக்காய் தயிர், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், துருவுன கேரட் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மாவோடு சேர்த்து கொஞ்சம் மல்லித்தழை, அரை ஸ்பூன் அளவுக்கு Baking சோடாவும் சேர்ந்து கலந்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு வேணும்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் இது கூட சேர்த்துக்கலாம். மா இப்போ ஒரு ஆப்பச்சட்டியோ இல்லை வடைச்சட்டியோ எடுத்து ஒரு கரண்டி மாவை ஊற்றி அதை சுற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு ஒரு பக்கம் வெந்ததும் மெதுவாக எடுத்து பொறுமையாக இன்னொரு பக்கம் திருப்பி மூடி போட்டு வேக விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பரான பன் தோசை ரெடி ஆகிடுங்க. இதுக்கு சைட் டிஷ்னு எதுவுமே தேவையில்லை. தோசை வெறும் தோசையோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் கேரட், வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டிருக்கறதுனால டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வேணும்னா தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். இன்னமும் கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். தோசை பிக்கும் போதே பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கே வந்துட்டோம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.